போன வீடியோவில் கொஞ்சம் வேகமாக போக வேண்டியதாகிடுது, கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுவோம். தலைன்றதுக்கு வந்து சிர் அப்படின்வோம். தலை அது வந்து தலை சில சமயம் முண்டின்னு சொல்லுவாங்க, முண்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? முண்டம் நம்ம தமிழில் வந்து முண்டம்னா இந்த தலையை கழுத்து போர்ஷனு சொல்கிறது தான், அதுதான் அது முண்டின்னு சொல்லுவாங்க. சில சமயம் முண்டி மத் ஹிலாவோ அப்படின்னா தலையை ஆட்டாதன்னு அர்த்தம். முண்டி மத் ஹிலாவோ அப்படின்னா தலையை ஆட்டாதே. சிர் மத் ஹிலாவோன்னா சும்மா தலையை ஆட்டாத. பல்லுன்றது வந்து தாந்த், பல்லுன்னா தாந்த், தந்தின்றாங்களா வஜ்ரதந்தி, அதான் அந்த தாந்த், பல் தாந்த், பல்லுனா தாந்த், தாந்தேனா பற்கள். கழுத்து வந்து கலா, கலா இல்லை கலா, கலா. கைனா ஹாத், ஹாத், ஹாத். கால் வந்து பயர், பயர், பயர்னா கால். நகம் வந்து நாக்கூன், நாக்கூன். நகம்ன்றது வந்து நாக்கூன். விரல் வந்து உங்கிலி, விரல் வந்து உங்கிலி. காலுக்கு வந்து பயர், பயரும் அப்படின்னா கால், கால்களில். நகம் நாக்கூன். கழுத்துக்கு வந்து கலா. கை வந்து ஹாத், ஹாத்தோன்னா கைகள். தலைனா சிர், பல் தாந்த். கண் வந்து ஆங்க், கண்ணுக்கு என்ன சொல்லுவாங்க? ஆங்க். ஆங்கேனா கண்கள், ஆங்கேனா கண்கள், கண் ஆங்க், ஆங்கேனா கண்கள். வாய்க்கு வந்து மூஹ் அப்படின்வாங்க. மூஹ் பந்த் கரோ அப்படின்னா வாயை மூடுன்னு அர்த்தம். மூஹ் பந்த் கரோனா வாயை மூடு. வாய்க்கு வந்து மூஹ் அப்படின்வாங்க. மூஹ், மூ பந்த் கரோ அப்படின்னா வாயை மூடுற அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. கண். காதுக்கு வந்து கான், கான் வந்து காது. மூக்குக்கு வந்து நாக், மூக்குக்கு நாக், நாக்குன்னா அவங்களுக்கு மூக்கு. காயம் வந்து ஜக்கம்னுவாங்க, ஜக்கம். காயம் வந்து சோட்டுன்னு சொல்லுவாங்க. முஜே சோட் லக் கயா அப்படின்னா எனக்கு காயம் பட்டுடுச்சு.